ஓகே, ரைட். தூக்கி வை.
முட்டை இப்போ நல்லா வேக வச்சாச்சுங்க. நல்லா கொதி வந்துட்டு இருக்குது. மொட்டு தொலி எல்லாம் தொளிச்சிக்கலாங்க. நல்லா வேக வச்சாச்சுங்க. மொட்டு தொலி தொளிச்சிக்கலாங்க. வெங்காயம் வெட்டிக்கலாங்க. ஆறு பூண்டுங்க, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு இஞ்சிங்க, பொடி பொடியாக நறுக்கிக்கலாங்க. முட்டை பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக வெட்டிக்கலாங்க. மொட்டு லாலிபப் செய்யறது பார்த்தீங்கன்னா இப்படி தான் பொடி பொடியாக அறுத்துக்கணுங்க. 10 ரூபா ரஸ்க்குங்க, பொடி பொடியாக நறுக்கலாங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மொட்டு லாலிபப் தாங்க செய்ய போகிறோம். 10 ரூபா லேஸ் வச்சு மொட்டு லாலிபப் தாங்க செய்ய போகிறோம். பொடி பொடியாக நறுக்கலாங்க. வெங்காயம் இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சுங்க. தேவையான அளவு போட்டுக்கலாங்க. நறுக்கி வச்ச முட்டையை போட்டுக்கலாங்க. கரம் மசாலா தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சள் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு மிளகுபொடி போட்டுக்கலாங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கலாங்க.
சரி.
இதெல்லாம் நல்லா கலக்கலாங்க. முட்டைலாம் நல்லா மிக்சிங் போட்டு கலக்கலாங்க. ஒரு முட்டையை பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்ச ரஸ்கை ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. முட்டையை நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கலாங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி வச்சோன்னா நல்லா சூடாக காயிட்டுங்க. பச்சை முட்டையை வேக வச்சு உருண்டை பிடிச்சாச்சுங்க. பச்சை முட்டையை பவுல் ஊற்றி வச்சிருக்கோம். அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பொடி பொடியாக உடச்சி வச்சுக்கிற லேஸ்ல போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை பிடிச்சாச்சுங்க. உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டுடலாங்க. நல்லா பொரிச்சுக்கலாங்க. நல்லா லாலிபப், மொட்டு லாலிபப் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. எடுத்து அப்படியே இலையில வச்சுக்கலாங்க. எக் லாலிபப் ரெடிங்க. எல்லாரும் வாங்க, இன்னைக்கு ஒரு புடி.
டா டா டா, அல்டிமேட்டா இருக்குங்க. அப்படியே சும்மா நாக்குல நடனம் ஆடுதுங்க. அப்படியே முட்டை லாலிபப் சாப்பிடுறதுக்குங்க அப்படியே தூக்கம் மர மாதிரி இருக்குதுங்க. அப்படியே வரட்டா.